மைந்தன் லண்டன் அப்படிங்கிறக்குள்ள இப்போ நம்ம சாதாரணமாக இருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்து வன்னி மைந்தன் லண்டன் அப்படின்ட்டு ஒரு அமைப்பில் இருந்து வந்திருக்கிறாங்க. எனக்கு இவங்களை தெரியும், கொட்டக்கலை பிரதேசத்துலேருந்து வந்திருக்காங்க. இப்போ அவங்கள நான் அடிக்கடி சந்திச்சிருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நேற்று நைட்டு தான் கோல் எடுத்து சொன்னாங்க, இப்படி நாங்கள் வாரோம், ஏரியாவை பார்க்குறோம், மக்களை சந்திக்கிறோம் அப்படின்ட்டு. அப்போ என்கிட்ட சொன்னாங்க, டவுன் கிட்டையா இப்போ சாமான் அவங்களுக்கு தேவையான சாப்பாடு சாமான்லாம் வாங்கிட்டு வரேன்ட்டு. நான் சொன்னேன், மிஸ் நீங்கள் முதல் வந்து அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அப்புறம் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா போதிய அளவு அதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ உண்மையிலேயே வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இது நமக்கு இந்த வன்னி மைந்தன் லண்டன் அப்படிங்கிறக்குள்ள இப்போ நம்ம சாதாரணமாக உள்ளூருக்கு இருக்க தொடர்பை விட வெளிநாட்டில் இருக்க.
டக்குன்னு நான் வந்துட்டேன். நான் கொட்டைகள்லேருந்து வந்தேன். நான் இப்போ அப்போ நீங்கள் அதை நான் சொல்கிறத விட நீங்கள் நேரடியாக அவருக்கு சொல்கிறது தான், உங்களோட கருத்துக்களை சொல்கிறது தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன தேவை, என்ன பிரச்சனை, இப்போ உங்களோட பிரச்சனைகள்லாம் நான் அனுப்பிட்டேன். அவருக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா நான் உங்களோட நேற்றே அனுப்பியாச்சு. இவர் சார்கிட்ட சொல்லி நான் ஃபோட்டோலாம் அனுப்பிட்டேன் அவங்களுக்கு. அப்போ பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இருக்குது. அப்போ அந்த சார் சொன்னார்.
கடந்த தினம் மஸ்கோலியாவில் ஐந்துக்கு மேற்பட்ட வீடுகள் எரிந்திருந்தன. இதனால் பத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. பத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று உறுப்பினர்கள் தற்பொழுது தற்காலிக இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அந்த செய்தி வன்னிமைந்தனுக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வன்னிமைந்தன் தனது நேரடி நிதி உதவியின் ஊடாக உடனடியாக அவசர உதவியாக இந்த பத்து குடும்பங்களுக்கு ஏற்ற உலர் உணவுப் பொருட்களை வாங்கி கையளித்திருக்கிறார். தீயினால் எரிந்த அந்த வீடுகளை தற்பொழுது அரசாங்கம் பார்வையிட்டு வருவதாகவும் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கு அதிகமான குளிர் நிலவி வருகின்ற காரணத்தினால் தற்பொழுது தற்காலிக இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள இந்த மக்களுக்கு அத்தியாவசியமாக உணவுப் பொருள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் குளிர் தவிர்க்கின்ற அந்த மக்களுக்கு தற்பொழுது எக்கெட்டுகள் மற்றும் மெட்ராசுகள் என்பன தேவைப்படுவதாகவும் நமது ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்திருந்தார். எனவே இந்த உதவிகளை வழங்க முன்வருகின்ற உறவுகள் முன்வந்தால் அதனை அவர்களுக்கு வழங்கி வைக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக நாங்கள் இந்த உணவுப் பொருட்களை வழங்கி வைத்திருக்கிறோம். களமுனையை அறிந்து காலத்தை அறிந்து வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் மற்றும் வன்னிமைந்தன் நேரடியாக இந்த உதவியை செய்து உள்ளமைக்கு அந்த உறவுகள் பாராட்டுகளை நன்றிகளையும் தெரிவித்தனர். இந்த மக்களுக்கு உடனடியாக களத்தில் இறங்கி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளதாக இந்த உணவுப் பொருட்களை வழங்கி வைத்த எமது மலையக ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு இந்த வேளையிலே நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.